அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான பவர் பேங்க் வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இதில் எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி வித்ட்ரா பண்ணணும், எப்படி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது எடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வித் பேமெண்ட் ப்ரூஃபோட நான் காமிக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு மேலே இந்த வீடியோ பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம் தான். ஸோ வாங்க வீடியோவில் போயிடலாம். நான் சொல்ல போகிற வெப்சைட் மகேந்திரா அப்படிங்கிற இந்த வெப்சைட் தான். நான் பேமெண்ட் ப்ரூஃப் காமிக்க பாருங்கள். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு வித்ட்ராவில் எடுத்திருந்தேன். இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் வந்து வித்ட்ரா பண்ணியிருந்தேன். சிக்ஸ் பர்சன்ட் டேக்ஸ் அப்படிங்கிறது போக எனக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆனது இரநூத்தி பன்னெண்டு ரூபா வந்து ரிசீவ் ஆகணும், ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து அது ரிசீவ் ஆகிட்டு இங்கே பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இரநூத்தி பன்னெண்டு ரூபா வந்து ரிசீவ் ஆகிட்டு, ஓகேங்களா? ஸோ பேமெண்ட் அப்படிங்கிறது சூப்பராக வந்துட்டுருக்கு. ஸோ இந்த பவர் பேங்க் வெப்சைட்டில் நீங்கள் இன்னுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வெப்சைட்டில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் என்னங்கிற ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட mobile number, login password, O T P share பண்ணி சைன் அப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கீழே சைன்இன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களோட மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஐடியை லாகின் பண்ணி உள்ளே வந்ததும் இது போல தான் காமிக்கும். ஸோ இங்கே வந்து முக்கியமான விஷயம் ரீசார்ஜ் எப்படி பண்ணணும். இங்கே டெபாசிட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் காமிக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து டிஃபால்ட்டாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதை தான் நீங்கள் கிளிக் பண்ணி ரீசார்ஜ் பண்ணுமே தவிர நீங்கள் வந்து இங்கே அமௌண்ட் வந்து டைப் பண்ணவே செய்யாதீங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே அமௌண்ட் வந்து டிஃபால்ட்டாக இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்கள். நீங்கள் அகைன் வேறு ஏதாவது பிளான் எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அகைன் ஒரு டைம் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. டபுள் டைமாக வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ அமௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. டெபாசிட் சேனல் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி டு டெபாசிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டெரக்டாக இப்போ ஏதாவது ஒரு பேமெண்ட் மெத்தடில் பண்ண சொல்லும். உங்களுக்கு எதுவுமே ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த கீழே இருக்கிற இந்த ஆப்ஷன் பார்த்துக்கோங்க, click to show Q R code. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் உள்ள வித்ரா பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ வித்ரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் காமிக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. வித்ரா பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்கள்கிட்ட ஒன் எயிட்டி ருபீஸ் இருந்தாலே நீங்கள் வித்ரா பண்ணிக்கலாம். வித்ராபிள் டைம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Morning ten thirty to evening வந்து சிக்ஸ் பிஎம் வரைக்கும் வித்ரா பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டுமே வித்ரா பண்ண முடியும். டேக்ஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் பர்சன்ட் அப்படிங்கிறது தான் பிடிக்காங்க. ஸோ இது கொஞ்சம் அஃபோர்டபுள் ஆனது, ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பற்றி நம்ம பார்த்துடலாம். இங்கே ஹோம் பேஜ் வந்துக்கோங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வந்து நீங்கள் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிற சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து வெல்ஃபேர் ஒனில் ஏதோ ஒரு ப்ராடக்ட் வாங்கணும், இல்லை வெல்ஃபேர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் இன்னும் வந்திருக்காது. ஸோ இப்போ வெல்ஃபேர் ஒன் இருக்குது. இப்போ நீங்கள் இதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிங்கன்னா அதுக்கு முன்னாடி மந்த்லியில் நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை வாங்கியிருக்கணும். இப்போ இந்த மந்த்லி கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஒரு ப்ராடக்ட் வந்து இங்கே இருக்குது, ஓகேங்களா? அடுத்ததாக டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு இருக்குது, ஓகேங்களா? ஸோ நான் சஜஸ்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு பிளான், ஓகேங்களா? நான் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு பிளான் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாக்குள்ளதை ஃபஸ்ட்டு நான் டெபாசிட் பண்ணேன், இதை நான் பை பண்ணேன், ஓகேங்களா?
ஸோ இப்போ இதுலேருந்து எனக்கு எவ்வளோ இன்கம் வரும்னா ஒரு நாளைக்கு நூற்றி எழுபத்தேழு ரூபா அப்படிங்கிற இன்கம் வருது. டோட்டல் ரெவன்யூவாக ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு ரூபா என்னால் ஏர்ன் பண்ண முடியும். முப்பத்தி மூணு நாட்களுக்கு இந்த இன்கம் கிடைக்கும். இந்த இன்கம் பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆன பிறகு தான் என்னால் வித்ரா பண்ணி எடுக்க முடியும். பட் அமௌண்ட் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். பட் என்னால் வித்ரா பண்ணி எடுக்க முடியாது. இப்போ நீங்கள் டெய்லி வித்ரா பண்ணி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வெல்ஃபேர் ஒன் அப்படின்னு இருக்குங்களா, ஸோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நான் எப்படி பண்ணேன் அப்படின்னா ஃபஸ்ட் இந்த மந்த்லியில் இந்த த்ரீ நைன்ட்டி ஃபைவ் பிளான் எடுத்தேன். வெல்ஃபேரில் இந்த த்ரீ நைன்ட்டி ஃபைவ் பிளான் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக போய் டெபாசிட் ஆப்ஷன் போய் திரும்ப ஒரு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வந்து டெபாசிட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னா ஃபைவ் டேஸ் இன்கம் கிடைக்கும். டெய்லி ரெவன்யூ வந்து நூற்றி எண்பத்தொம்போது ரூபா கிடைக்கும். டோட்டலாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபா வந்து எனக்கு இன்கமாக கிடைக்கும். ஓகேங்களா? டெய்லியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். அதே போல் வெல்ஃபேரில் நான் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு எண்ணூறுரூவா கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு வரக்கூடிய இன்கம் பாருங்கள், இந்த ஒரு பேக்கில் இருந்து மட்டுமே நான் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபா இன்கம் எடுத்துருவேன். அப்போது நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட்டும் எடுத்துட்டேன், வித் ப்ராஃபிட்டும் எடுத்துட்டேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த்லி பேக்கில் இந்த பேக் வந்து எனக்கு ரன் ஆகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன் ஆகிட்டே தான் இருக்கும். தேர்ட்டி த்ரீ டேஸ் மேலே இந்த வெப்சைட் ரன் ஆகிட்டு அப்படின்னா எனக்கு டோட்டலாக வந்து five thousand eight hundred and sixty five rupees வந்து ப்ராஃபிட்டில் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டேன், அதோடு சேர்த்து ப்ராஃபிட்டும் எடுத்துட்டேன். அதோடு சேர்த்து எனக்கு இந்த ஒரு ப்ராஃபிட்டும் இங்கே வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு சூப்பரான வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வெப்சைட்டு. பேமெண்ட் வெரிஃபை பண்ணிட்டேன், எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. கஸ்டமர் கேர் சப்போர்ட் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த கீழே. ஓகேங்களா? கார்னரில் இருக்குது. ஸோ சூப்பரான வெப்சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே காமிச்சிட்டேன். இதுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கடைசி நேரத்தில் பண்ணாமல் கொஞ்சம் முன்னாடியே பண்ணுங்கள். அதே போல் இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய ஏதாவது வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட டெலகிராம் சேனலையோ இல்லை யூடியூப் சேனலையோ ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இந்த வெல்ஃபேர் டூவில் வந்து ப்ராடக்ட்லாம் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Because நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் வெப்சைட்டில் எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதோ அந்த டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய பேர் லாஸ் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கு தான் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கிறேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் டெலகிராம் சேனலாவது ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியாவது நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணி ஒரு சஜஷன் கேட்டுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், எனக்கு காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு விஷயம் கொடுத்துருக்கேன். ஒன்று இன்ஸ்டாகிராமில் கொடுத்துருக்கேன், அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப். இந்த ரெண்டத்தில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதனால் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ் இல்லாமல் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு பாருங்கள். இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்ல ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். ஸோ இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you guys.